ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று ஜமாதுல் ஆஹிரா மாதம் இருபத்தி ஏழாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் ஹுசைன் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் பொய்யான முறைப்பாடும் அதன் தாக்கமும் அதற்கான தீர்வும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா, எவர் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறாரோ அவருக்கு ஒவ்வொரு சங்கடத்திலிருந்தும் வெளியேறும் வழியை அல்லாஹ் ஆக்கி வைப்பான். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், மேலும் அவர் எண்ணி இராத விதத்தில் அவருக்கு வாழ்வாதாரங்களை அவன் வழங்குவான் என்று மேற்கூறிய வசனங்களை கூறி தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த காலங்களிலே நீதிமன்ற வளாகங்களில் அதிகமாக வெளிப்படையாக ஒரு முஸ்லிம் ஒரு மோமினுக்கு பொருத்தமில்லாத எத்தனையோ விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவைகளை உணர்ந்து அவைகளை விட்டும் நாம் தூரமாகிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்ற துணைப்பொருளிலே நீதிமன்ற வளாகங்களிலே காணப்படக்கூடிய சில விரும்பத்தகாத செய்திகளை இமாம் அவர்கள் ஒவ்வொன்றாக நமக்கு விளங்கப்படுத்தினார்கள். முதலாவதாக பொய்யான முறைப்பாடு. நீதிமன்றம் என்று வந்தாலே அங்கே முறைப்பாடு என்றுதான் இருக்கும். எனவே அங்கே முறைப்பாடு செய்கின்ற போது உண்மைக்கு புறம்பாக முறைப்பாடு செய்வது. அதே போன்று ஒரு முறைப்பாட்டை முன்வைத்தால் அதனூடாக எனது காரியங்களை சாதித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம். அதே போன்று அங்கே முறைப்பாடுகளை முன்வைத்து வாத திறமையுடன் அதிலே வெற்றி பெறலாம் என்ற ஒரு தப்பெண்ணம். இவைகள் உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்கள். உண்மையாக இருந்தால் முறைப்பாடு செய்யலாம், நீதியை வேண்டலாம். அதற்கு மாற்றமாக பொய்யாக முறைப்பாடு செய்வது ஒரு பெரும் பாவமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனகும் பில் பாத்தில், மேலும் உங்களுடைய செல்வங்களை உங்களுக்கிடையில் உரிமையின்றி உண்ணாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே பிற மனிதர்களின் செல்வங்களிலிருந்து ஒரு பகுதியை பாவமான முறையில் நீங்கள் உண்ணுவதற்காக அவற்றை இலஞ்சமாக கொடுக்க அதிகாரிகளின் பால் கொண்டு செல்லாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயத்தை முஃமின்களிடத்திலே, தனது அடியார்களிடத்திலே அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். எனவே முறையற்ற முறையிலே உண்ணுவது, முறையற்ற முறையிலே பொருளீட்டுவது, முறையற்ற முறையிலே நாம் மகிழ்ச்சியை தேடுவது என்பதெல்லாம் தடுக்கப்பட வேண்டிய வெறுக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், தனக்கு உரிமை இல்லாத ஒரு விடயத்தை வாதிடுபவன் எங்களை சார்ந்தவன் அல்ல. விவாத திறமையால் ஒரு பொய்யை கூட உண்மைப்படுத்தி விடலாம் என்ற ஒரு தோரணையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே முறையற்ற முறையிலே அதனை வாதிட்டு பெற்றுக்கொள்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை சார்ந்தவன் அல்ல. அவ்வாறு அவன் முறையில்லாமல் வாதிட்டு பெற்றுக்கொள்வான் என்றால் அவனது இருப்பிடத்தை தெரிவு செய்து கொள்ளட்டும், எங்கே? நரகிலே தெரிவு செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். அதே போல் வஹீயின் மூலம், அல் குர்ஆன் அல் ஹதீஸின் மூலம், அதே போன்று அறிஞர்களிடத்திலே ஒட்டுமொத்த ஒரே கருத்தாக இருக்கக்கூடிய விடயம்தான், ஒரு நீதிமன்றத்திலே அங்கே நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கிவிட்டார், நீதிபதி சாட்சியின் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்குவார். அவ்வாறு தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பின்னால் அந்த தீர்ப்பை பெற்றுக்கொண்ட மனிதனுக்கு தெரியும் இந்த தீர்ப்பு எனக்கு உரித்தானதா இல்லையா என்பது. எனவே தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் கூட தனக்கு உரிமை இல்லாத ஒன்றை அவன் பயன்படுத்துவது, அதனை ஏற்றுக்கொள்வது, அதனை பா பாவிப்பதெல்லாம் ஹராமான விடயம் என்பது தெளிவாக இருக்கின்றது. இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்துக் கொள்ள வேண்டும் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே. அதே போன்றுதான் இரண்டாவதாக நீதிமன்ற வளாகங்களிலே கண்கூடாக காணக்கூடிய விடயம் ஒன்றுதான் பொய் சத்தியம் செய்வதற்கு அவசரமாக முற்பட்டு விடுவது. அதற்கு எந்தவித அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் சத்தியம் என்று வந்துவிட்டால் நான் ரெடி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் செய்த வாக்குறுதிக்கும் தங்கள் சத்தியங்களுக்கும் பகிரங்கமாக சொற்ப கிரயத்தை வாங்குகிறார்களே அத்தகையோர் அவர்களுக்கு மறுமையில் நிச்சயமாக யாதொரு நட்பாக்கியமும் இல்லை. பொய்யாக சாட்சியம் சொல்லக்கூடியவர்கள், சத்தியம் செய்யக்கூடியவர்களுக்கு மறுமையில் எந்த பாக்கியமும் கிடையாது. அல்லாஹ் விருப்பத்துடன் அவருடன் பேச மாட்டான். அதே போன்று அல்லாஹ் அவனை பார்க்கவும் மாட்டான், அவனை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். மாறாக அவனுக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் எச்சரிக்கை செய்கின்றான். பொய் சத்தியம் செய்வதென்பது பெரும் பாவமாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், பிற முஸ்லிமின் பொருளை பறிப்பதற்காக சத்தியம் செய்பவன் கெட்டவனாகும். அவன் மீது கோபமான நிலையிலே அல்லாஹ் அல்லாஹ்வை சந்திப்பான். இது பாவமான விடயம், அல்லாஹ்வுடைய கோபத்தை ஈட்டித் தரக்கூடிய விடயம். அதே போன்று மேலும் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முஸ்லிமுடைய உரிமையை சத்தியத்தின் மூலம் துண்டிக்கிறானோ அவனுக்கு சுவர்க்கம் ஹராமாகும்.
ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை சத்தியம் செய்து இது இவனுக்குரியதுதான் என்று இன்னும் ஒரு மனிதனுடைய உரிமையை பறித்தால் அவனுக்கு சுவர்க்கம் ஹராமாகும், நரகம் அவனுக்கு கட்டாயமாகும். அது ஒரு சிறிய விடயமாக இருந்தாலுமா என்று கேட்கப்பட்ட போது, ஆம், உரிமை இல்லாத ஒரு சிறிய விடயமாக இருந்தாலும் அதற்கு துணை போனால் நரகம்தான் அவனுக்கு சொந்தம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று சர்வ சாதாரணமாக காணக்கூடிய விரும்பத்தகாத ஒரு செய்திதான் பொய் சாட்சி செய்வதற்கு முற்படுவது, அதிலே பொடுபோக்காக நடந்து கொள்வது, பொய்யாக சாட்சி சொல்வது. பொய் சத்தியம் செய்வதென்பது வேறு, இது பொய் பொய் சாட்சி சொல்வது. எதற்காக? ஒரு பொருளை அடைந்து கொள்ள வேண்டும். பொய் மூலமாக சாட்சி சொன்னால் இந்த பொருளை நான் அபகரித்துக் கொள்ளலாம், அல்லது எனது நண்பருக்கு அல்லது சகோதரனுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக பொய்யான வார்த்தைகளை கூறுவது, பொய் சாட்சிகளை கூறுவது இது பெரும் பாவமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வஜ்தனிபு கௌல ஸூர், பொய் கூற்றையும் நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள், பொய்யான முறையிலே சாட்சி செய்வதை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மை ஏவுகின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பெரும்பாவங்களை பற்றி கேட்கப்பட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுக்கு இணை வைத்தல், பெற்றோர்களை நோவினை செய்தல், கொலை செய்தல், பொய் சாட்சி சொல்லுதல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் பாவங்களாக இவைகளை கோடிட்டு காட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு பொய் சொல்வது எதற்காக என்றால் ஒரு பொது சொத்தை அபகரித்துக் கொள்வதற்காக, ஒரு நாட்டினுடைய சொத்தை, பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான ஒரு சொத்தை அல்லது ஏதோ ஒன்று உரிமை இல்லாமல் பெற்றுக்கொள்வதற்காக சாட்சி, பொய்யாக சாட்சி சொல்வதென்பது பெரும் பாவமாக இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நீதிமன்ற வளாகங்களிலே நடைபெறக்கூடிய இன்னும் ஒரு விரும்பத்தகாத ஒரு காட்சிதான் கடனாளிகள், கடன் கொடுத்தவர்கள் அல்லது கடன் திருப்பி கொடுக்க வேண்டியவர்கள் நீதிமன்ற வளாகங்களிலே அலைந்து திரிவது உண்மையிலே ஒரு கேவலமான விடயம். இவைகள் எல்லாம் உண்மைக்கு புறம்பாக இருக்கும் என்றால் ஒரு ஈமான் கொண்ட ஒரு மோமினிடத்திலே இவைகள் நடைபெறக்கூடாது. கடன் எடுத்தவன் திருப்பி கொட வேண்டும், கொடுக்க வேண்டும் என்பதற்காக நீதிமன்றத்தை நாடித்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஈமானிலே ஒரு கோளாறு இருப்பதை அங்கே மறைமுகமாக உணர்த்தி கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே கடன் கொடுத்த ஒரு மனிதர் கடனை பெற்ற மனிதருடைய உண்மையான நிலையை அறிந்தால் உண்மையிலே அவர் கஷ்டமாக இருக்கின்றார். கடன் எடுத்தது உண்மை, திருப்பி தர வேண்டும் என்பதும் உண்மை, ஆனால் தற்போது தர முடியாத நிலையிலே இருக்கிறார் என்ற உண்மையான காரணத்தை கடன் கொடுத்தவர் அறிந்தால் இது போன்று நீதிமன்றங்களை நாடி நீதி வேண்டி நிற்க மாட்டார். உண்மையிலே கஷ்டத்தின் நிமித்தமாக கடன் எடுத்தார், தற்போது உண்மையிலே திருப்பு கொடுக்க முடியாத ஒரு நிலை. இந்த நிலையை அறிந்தால் இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளை முஃமின்கள் பின்பற்ற வேண்டும். அதிலே ஏராளமான நன்மைகள் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, மேலும் கடன் பட்டவர் அதனை குறிப்பிட்ட நேரத்தில் திருப்பி தர முடியாதவாறு அவர் கஷ்டத்தை கஷ்டத்தை உடையவராக இருந்தால் கடனை தீர்க்கும் வசதி ஏற்படும் வரையில் எதிர்பார்த்திருத்தல் வேண்டும். குறிக்கப்பட்ட காலம் வந்துவிட்டது, முறையாக கொடுக்க முடியாத ஒரு நிலை. எனவே அந்த தவணை வரும் வரை பொறுத்திருப்பது, அந்த கடனாளிக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்பது ஒரு நல்ல பண்பாக இருக்கின்றது. மேலும் அதன் நன்மை பற்றி நீங்கள் அறி அறிகின்றவர்களாக இருப்பின் அதை கடன்பட்டவருக்கு நீங்கள் தர்மம் செய்து விடுவது உங்களுக்கு மிகச் சிறந்ததாகும். நான் கடன் கொடுத்திருக்கிறேன், கடன் எடுத்தவர் உண்மையிலே தேவையுடையவராக இருக்கும் போது எடுத்தார், திருப்பி கொடுப்பதற்கு முடியாத ஒரு நிலை. இந்த நிலையிலே அவருக்கு கால அவகாசம் கொடுப்பது மிகவும் விரும்பத்தக்க ஒரு விடயம். அதையும் தாண்டி என்னிடத்திலே பொருளாதார வசதி இருக்கின்றது, அவைகளை அந்த கடன் எடுத்தவருக்கு விட்டு கொடுத்து தர்மமாக கொடுப்பார்கள் என்றால் அது மிகவும் சிறந்தது என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. இந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது, தர்மம் செய்வதென்பது கூலியால் மிகவும் பெருமதியானது. அந்த மனிதன் தர்மம் செய்யவில்லை என்றால் அவனுக்கு எந்த குற்றமும் இல்லை. ஆனால் கடன் எடுத்த மனிதன் கஷ்டத்திலே இருக்கின்ற போது இதனை உணராமல் அவனை நீதிமன்றத்திலே முறையிட்டு ஜெயில் சிறையிலே அடைப்பது என்பது ஹராம். உண்மையான காரணம் தெரிந்து அவனுக்கு கால அவகாசம் கொடுக்காமல் அவனை சிறையிலே அடு அடைப்பதென்பது ஒரு பாவமான விடயம் என்று சயீத் இப்னு ஜுபைர் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி, ஒரு வியாபாரி மக்களுக்கு கடன் கொடுத்து வரக்கூடியவராக இருந்தார். இந்த கடன் கொடுத்து வழங்கக்கூடிய அந்த முதலாளி எவ்வாறு என்றால், அந்த எடுத்தவருக்கு கஷ்டம் இருந்து விட்டால் அவர்களுடைய குழந்தைகளிடத்திலே கூறிவிடுவார், அவரை நீங்கள் கண்டு கொள்ள வேண்டாம், விட்டு விடுங்கள் என்று கூறுவார். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹும் நம்மை கண்டு கொள்ள மாட்டான் என்ற ஒரு நல்லெண்ணத்திலே விட்டு விடுவார். காரணம், கடன் எடுத்தவர் தரவில்லை, அதை பொரு அதாவது ஒரு பொருட்படுத்தாமல் அதனை விட்டு விடுவது. இது இந்த முதலாளியுடைய வியாபாரியுடைய பழக்கமாக இருந்தது. அல்லாஹுடைய ஒரு நல்லெண்ணத்தை வைத்து அவர் நடந்து கொண்டார். அல்லாஹும் அவரை அது போன்று அவரிடத்திலே பிடிக்க வேண்டிய செய்தியை விட்டும் அல்லாஹ் கடத்தாட்டினான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று கஷ்டப்பட்ட கடனாளியுடன் நன்மை பெறும் நோக்குடன் இஸ்லாமிய வழிகாட்டல்களை நாம் பேண வேண்டும்.
நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மறுமையினால் கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெற விரும்புகிறாரோ அவர் கஷ்டப்பட்ட ஒருவருடைய துன்பத்தை நீக்கட்டும். நாளை மறுமையில் துன்பத்தை நீங்க வேண்டும், நீக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர் உலகத்திலே ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை நீக்கட்டும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். மேலும் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எவர் கஷ்டப்பட்ட கடனாளியுடைய கடன் திருப்பி கொடுப்பதை தாமதப்படுத்துகின்றாரோ அவருக்கு ஒவ்வொரு நாளைக்கும் அது போன்று இரண்டு மடங்கு தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். ஒவ்வொரு நாள் அவருக்கு கால அவகாசம் கொடுக்க கொடுக்க அந்த தினத்துக்குரிய அந்த கடனுக்குரிய இரண்டு மடங்கு நன்மைகள் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு முஸ்லிம் இடத்தில் இருக்கக்கூடாத பண்புகளில் ஒன்றுதான் கடனை மீட்டி கொடுப்பதில் வேண்டுமென்றே காலதாமதம் செய்வது. கொடுக்க வேண்டிய திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது, வேண்டுமென்றே காலதாமதப்படுத்துவது ஒரு முஸ்லிம் இடத்தில் இருக்கக்கூடாத பண்பு. காரணம் இருந்தால் ஏற்கனவே கூறிய விடயம் நமக்கு தெளிவாக விளங்கப்படுத்தி இருக்கும். அதாவது வேண்டுமென்றே தாமதப்படுத்துவது என்பது ஒரு பெரும் பாவமாக இருக்கிறது. வேண்டுமென்றே இழுத்தடிப்பது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதன் காரணமாக அவர் நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு இக்கட்டான நிலை. கடன் கொடுத்தவர் நீதிமன்றத்தை நினைத்திருக்க கூட மாட்டார். ஆனால் கடன் எடுத்தவருடைய இந்த செயலினூடாக நீதிமன்றத்தை நாடி இருவரும் ஒரு தேவையற்ற விடயங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு கவலைகரமான நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே குறிப்பாக திருப்பி கொடுப்பதற்கு வசதி உள்ளவர்கள் காலதாமதப்படுத்துவது, இழுத்தடிப்பது என்பது ஒரு அநியாயமாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போன்று நீதிமன்ற வளாகங்களிலே நடைபெறக்கூடிய விரும்பத்தகாத விடயங்கள் ஒன்றுதான் காரணமின்றி ஹுல், அதாவது கணவனிடத்திலிருந்து மனைவி பிரிவை வேண்டுவது. கணவனிடத்திலிருந்து மனைவி பிரிவை வேண்டுவது ஹுல் என்று அரபிலே சொல்லப்படும். இதனை நாடி நீதிமன்ற வளாகங்களிலே பெண்கள் சுற்றித் திரிவது என்பது உண்மையிலே காரணம் இல்லாமல் ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. ஒரு பெரும் பாவம். காரணம், நான் சுதந்திரமாக இருக்க வேண்டும், நான் யாருக்கும் அடிமை கிடையாது என்ற போர்வையிலே ஒரு பெண் திருமண ஒப்பந்தத்தில் இருந்து திரும்பி வர வேண்டும், பிரிய வேண்டும் என்று முற்படுவாள் என்றால் அது ஒரு பெரிய பாவமாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், முறையான காரணமின்றி கணவனிடம் தலாக் பிரிவை வேண்டினால் அவள் மீது சுவர்க்கத்தின் வாடை கூட ஹராமாகும். காரணமில்லாமல் கணவனை பிரிய வேண்டும் என்று வாதிட்டால் சுவர்க்க வாடை கூட அவளுக்கு ஹராமாக்கப்படும் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இது ஒரு பெரும் பாவமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த இவ்வாறு பிரிந்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் கணவன் மனைவி பிரிந்து விட்டால் அந்த பிரிவின் உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்கு கூட மனதார அவர்கள் புரிந்து ஒருவர் ஒருவர் பிரி பிரச்சனையை முடித்துக் கொள்ளாமல் உரிமையை பெற்றுக் கொள்வதற்காக நீதிமன்றங்களை நாடுவது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உரிமைகளை யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் கொடுப்பதுதான் ஒரு ஈமானுடைய, ஒரு ஈமான்தாரியுடைய விசுவாசியுடைய பண்பாக இருக்க வேண்டும். பிறருடைய உரிமை என்னிடத்தில் இருக்கின்றதா, அவைகளை கொடுப்பதற்கு யாரும் வற்புறுத்த வேண்டிய தேவை கிடையாது. யாரும் என்னிடத்திலே அதனை வேண்ட வேண்டிய தேவை கிடையாது. உடனடியாக அந்த உரிமையை ஒப்படைக்க வேண்டும். இதுதான் ஒரு முஃமினுடைய பண்பு. ஆனால் காலத்திலே நாம் இருக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டாலும் வேண்டுமானாலும் கெஞ்சி பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அசாதாரண சூழ்நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகளை பற்றி கூறும்போது, அதாவது குறிப்பாக கணவன் மனைவி பிரிந்ததற்கு பின்னால், வஅன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா வலா தன்சவுல் ஃபضல பைனகும், மேலும் நீங்கள் மன்னித்து விடுவது, விட்டு கொடுப்பது பயபக்திக்கு மிகவும் நெருக்கமானதாகும். ஆகவே உங்களுக்கிடையில் உபகாரம் செய்து கொள்வதில் தயால குணத்துடன் நடப்பதை மறந்து விடாதீர்கள். ஏதோ ஒன்றால் பிரிந்து விட்டோம், பழைய நிலைகளை மறந்துவிட்டு நாம் எடுத்ததற்கெல்லாம் வீம்பு விடாப்பிடியாக சண்டை பிடிப்பது அல்லது சிறிய குறைகளை மலை போன்று பார்ப்பது, நமது குரோதங்களை மிகவும் வலுவாக ஆக்குவது, இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய செய்தி. அதே போன்றுதான் இவ்வாறு பிரிந்ததற்கு பின்னால் அந்த கணவன் மனைவியுடைய குழந்தைகளூடாக அந்த தாயும் எந்த தீங்குக்கும் ஆளாக கூடாது, அந்த தந்தையும் எந்த தீங்குக்கும் ஆளாகிவிடக் கூடாது என்பதை அல் குர்ஆன் கூறுகின்ற போது, ஒரு தாய் தன் குழந்தையின் காரணமாக, இன்னும் ஒரு தந்தை தன் குழந்தையின் காரணமாக துன்புறுத்தப்பட மாட்டார். இஸ்லாம் தெளிவாக இருக்கின்றது. இவை இரண்டில் ஒன்று நடக்கும் என்றால் அங்கே இஸ்லாமிய வழிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்க அடிப்படை விடயங்கள் ஒன்றுதான் உரிமைகள் விடயத்தில் கடுமையாக நடந்து கொள்வது. அதாவது உண்மையிலே உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை இலகுவான முறையிலே ஒப்படைக்கப்பட வேண்டும். இந்த உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கு கடும் போக்கை கடைபிடிப்பது, கடுமையான நிபந்தனைகள், கடுமையாக நடந்து கொள்வது, இவைகள் இஸ்லாம் தடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. உதாரணமாக மகர் என்பது கணவன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கடமையாக இருக்கின்றது. இவைகளை வேண்டும் என்றே தாமதப்படுத்துவது, திருமணம் முடித்தவுடன் கொடுக்கப்பட வேண்டிய அந்த அதாவது மகர் காலதாமதப்படுத்தி கொடுப்பதற்கு இஸ்லாம் அனுமதி வழங்கி இருக்கின்றது. ஆனால் தேவையற்ற முறையிலே பிற்படுத்துவது என்பது, தலாக் முடிந்ததற்கு பின்னால் கொடுக்காமல் இருப்பது என்பது உண்மையிலே பாவமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று தலாக்கு ரஜை, ஒருவர் கணவன் மனைவியை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மீண்டு வரக்கூடிய காலம் இருக்கின்றது. ஒருமுறை தலாக் சொல்லிவிட்டால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவளை மனைவியாக மீட்டிக் கொள்ளலாம். இந்த நேரத்திலே மனைவி கணவனை வீட்டில் தான் இருக்க வேண்டும். நான் எனது மனைவியை தலாக் சொல்லிவிட்டால் அந்த மீட்டப்பட வேண்டிய அந்த காலத்தில் மனைவி எனது வீட்டில் தான் இருக்க வேண்டும். தலாக் சொன்னா உடனடியாக வீட்டை விட்டு விரட்டுறது, இது வந்து பாவமான விடயம். தலாக் சொல்லப்பட்டால் மீண்டு வருவதற்கான அந்த சந்தர்ப்பம் இருக்கக்கூடிய அந்த காலத்திலே மனைவி கணவனுடைய வீட்டில் தான் இருக்க வேண்டும். இவைகளிலே முறைகேடாக நடந்து கொள்வது, அல்லது இந்த காலத்திலே செலவு பணம், அந்த மனைவிக்கு தேவையான செலவு பணங்களை கொடுக்காமல் இருப்பது. அதே போன்று நிரந்தரமாக மூன்று தலாக் சொல்லி அந்த கணவன் மனைவி விட்டு பிரிந்து விட்டால் அந்த மனைவி பிரசவம் உடையவளாக கர்ப்பிணியாக இருந்தால் அந்த குழந்தை பெறும் வரும் வரை அந்த கணவன் அவளுக்கு செலவு பணம் கொடுக்க வேண்டும். இவைகளை கொடுக்காமல் இழுத்தடிப்பது அல்லது தாமதப்படுத்துவது அல்லது மறுப்பது, இவைகளெல்லாம் தடுக்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு உரிமைகளை பெற்றுக் கொள்வதில் முறையாக நடந்து கொள்ளாததன் காரணமாக நீதிமன்ற படிகளிலே அலைந்து சீரழிய வேண்டிய ஒரு இக்கட்டான நிலை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இது கணவன் மனைவி. அதனை தாண்டி இன்னும் ஒரு கேவலமான விடயம்தான் குழந்தைகளுடைய செலவை பெற்றுக் கொள்வதற்காக நீதிமன்றத்தை நாடுவது. கணவன் மனைவி இருவரோடாக பிறந்த குழந்தை, கணவன் மனைவி ஏதோ ஒரு காரணத்தால் பிரிந்து விட்டார்கள். இதன் காரணமாக குழந்தைக்கு போய் சேர வேண்டிய உரிமைகள் விடயத்திலே பொடுபோக்காக நடப்பது என்பது பாவமான விடயம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கணவன் மனைவி பிரிந்ததன் காரணமாக அந்த சின்ன சிறார்கள் பாழாகிவிடக் கூடாது, அவர்களுடைய வாழ்வு சீர்கட்டு விடக் கூடாது. எனவே இந்த விடயத்தை பெற்றுக் கொள்வதற்காகவும் நீதிமன்றத்தை நாடுவது என்பது உண்மையிலே கவலையான விடயம். தந்தைக்கு தெரிய வேண்டும், குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது எனது கடமை. எனவே குழந்தை விடயத்திலே அந்த செலவு பணத்தை வேண்டி நீதிமன்றம் செல்வதென்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். கேட்காமலே கொடுக்க வேண்டும். இதுதான் ஒரு முஃமினுடைய இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறையாக இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், வேண்டுமென்றே வாழ்வாதாரங்களை வீணடிப்பவன் பாவியாவான். உண்மையிலே குழந்தைக்கு அல்லது மனைவிக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமைகளை கொடுக்காமல் பறிப்பது பாவமான விடயம். அதே போன்று நீதிமன்றத்தை நாடித்தான் உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு நல்ல விடயம் அல்ல. உண்மையிலே குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய அந்த செலவு நேரடியாக தந்தை கொடுக்க வேண்டும். அதை நீதிமன்றத்திடம் முறையிட்டுத்தான் அந்த நீதிபதியினால் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றது என்பது ஒரு நல்ல விடயம் அல்ல. கேட்காமல் கொடுக்க வேண்டிய கடமையுடையவர்கள். அதே போன்று மார்க்கம் என்ற வகையில் வாக்குவாதமின்றி இலகுவாக நடந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவி பிரிந்து விட்டார்கள், நம் இருவருக்கும் குழந்தை இருக்கின்றது, எனவே இந்த குழந்தை எவ்வாறு பராமரிக்கப்பட வேண்டும், அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய செலவீனங்கள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது மனப்பூர்வமாக இரு சாராரும் முடித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று யாருடைய வற்புறுத்தலுக்காகவும் குழந்தைக்கு செலவு கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. என்னுடைய குழந்தை, எனது மகன், எனது மகள், ஆனால் ஏதோ ஒன்றால் நான் கணவன் மனைவி பிரிந்து விட்டோம், குழந்தைகள் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்ற விடயத்திலே ஒரு நல்லெண்ணத்துடன் கணவன் மனைவியாக இருந்து பிரிந்தவர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வதில்க ஹுதூதுல்லாஹ், இவை அல்லாஹ்வின் வரம்புகளாகும். வமன் யதஅத்த ஹுதூதல்லாஹி ஃபகத் ஸலம நஃப்ஸஹ, எவர் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுகிறாரோ அவர் நிச்சயமாக தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டவராவார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் கணவன் மனைவியுடைய அலட்சியத்தால் அவதியுறும் குழந்தைகள் ஏராளம் ஏராளம். தாய் தந்தையர்கள் பிரிந்து விட்டார்கள், நாம் செய்த கொடுமைதான் என்ன என்று ஏங்கக்கூடிய பல கவலை கவலமா கவலைகரமான காட்சிகள். இதற்கு கணவன் மனைவிகள் வரட்டு கௌரவங்களை விட்டுவிட்டு அல்லாஹுக்கு பயந்து குழந்தைகள் விடயத்தில் நீதி நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். நமக்குடைய கௌரவங்கள் அவைகளை விட்டுவிட்டு குழந்தை முறையாக வளர வேண்டும், நாளை சமூகத்துக்கு பயனுள்ளவனாக வர வேண்டும் என்பதிலே நீதி நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு பொருத்தமான அமைதியான இருப்பிடத்தை தெரிவு செய்து கொடுக்க வேண்டும். அதே போன்று குழந்தைகளிடத்தில் தங்களது அமைதி அன்பை வெளிப்படுத்தி அந்த குழந்தைகள் தனியாக வாழ்ந்தாலும் சமூகத்துடன் கலந்து வாழ்கின்ற போது அந்த சமூகத்துக்கு மத்தியிலே பயணிப்பதற்கு எந்த விதத்திலும் தடையாக கணவன் மனைவி இருந்துவிடக் கூடாது. சில வேளை அந்த குழந்தை ஒரு பாடசாலைக்கு சேருவதற்காக பயணிக்கின்ற போது தந்தையுடைய சிக்னேட் தேவைப்படும், அல்லது தந்தை வர வேண்டிய தேவை வரும். இந்த சந்தர்ப்பங்களிலே குழந்தை தாயுடன் இருக்கலாம், நான் அந்த குழந்தைக்கு உதவ மாட்டேன் என்று ஒதுங்குவது, இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். நமது பிரிவால் நமது குழந்தைகள் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் கூறுகின்றான், வலா தன்சவுல் ஃபضல பைனகும், உங்களுக்கிடையில் உபகாரம் செய்து கொள்வதில் தயால குணத்துடன் நடப்பதை மறந்து விடாதீர்கள். கணவன் மனைவியை குற்றம் சொல்லலாம், அல்லது மனைவி கணவனை குற்றம் சொல்லலாம். இந்த நேரத்திலே நாம் பழைய விடயங்களை உணர்ந்து நாம் எவ்வளவு அந்தரங்கங்களை எல்லாம் சர்வ சாதாரணமாக நமக்கு மத்தியிலே பகிர்ந்து கொண்டோம், இவைகளை எல்லாம் உணர்ந்து தாராளமாக குறைகளை மறந்து நடந்து கொள்ள வேண்டும். தர்மம் செய்வதிலே தயால குணத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எவர் ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் இடையிலே பிரிவை ஏற்படுத்துகின்றாரோ, குழந்தையை தாயை விட்டு பிரிக்க வேண்டும் என்று யார் முயற்சிக்கின்றாரோ, அல்லாஹ் அந்த மனிதனுக்கும் அவனுடைய நேசர்களுக்கு மத்தியிலே பிரிவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மேற்கூறிய விடயங்கள் எல்லாம் இன்று சர்வசாதாரணமாக நீதிமன்ற வளாகங்களிலே நடைபெறக்கூடிய காட்சிகள். இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே இவ்வாறான பாவகரமான நிலைகளை விட்டும் முஸ்லிம்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் மேற்கூறிய பாவகரமான தவிர்க்கப்பட வேண்டிய விரும்பத்தகாத எல்லா விடயங்களை விட்டும் பாதுகாத்து அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையிலே வாழ்ந்து நாளைய மறுமையிலே ஃபிர்தௌசுல் அலா என்ற சுவர்க்கத்திலே நுழைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.